எக்ஸலண்ட். ஸோ பல்வேறு பல்சுவை துறை சார்ந்த திருநங்கைகள் இந்த ஷோல லாஸ்ட் த்ரீ இயர்ஸா Born to Winனோட டிராவல் பண்றாங்க. இந்த டிராவலோட ரிஹர்சல் பண்ணி திட்டு வாங்கி, அந்த திட்டுக்கெல்லாம் பின்னாடி என்ன இம்பாக்ட்னா இந்த பியூட்டிஃபுல் தான் இம்பாக்ட். ஸோ சுய அறிமுகம், எங்க வந்திருக்கிறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னதான் தேவைன்றது எவாஞ்சலின்.
Contestant number one, come, come forward, please.
எழுந்திரு, விழித்திரு, இலக்கை அடையும் வரை நிறுத்தாதே. அனைவருக்கும் இனியதோர் மாலை வணக்கம். என் பேரு ஸ்ரீலயா கணேசன். நான் கோயம்புத்தூர்ல இருந்து வரேன். நான் டென்த் படிச்சிருக்கேன், டிசிஏ முடிச்சிருக்கேன். என்னோட ப்ரொஃபஷன் நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். என்னோட பேஷன் நான் ஒரு மாடல். என்னோட ambition I want to become a fashion designer. இது என்னோட மூன்றாவது மேடை. இரண்டு முறை தோற்றதுனால தான் மூன்றாவது முறையா உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பா கிடைச்சிருக்குது. உங்களிடம் எல்லையற்ற பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம் தேடி வரும். நன்றி.
தமிழ் மொழியாம் தாய்மொழிக்கு என் முதல் வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். ஆணாக பிறப்பது பலம், பெண்ணாக பிறப்பது தவம், இரண்டும் கலந்தால் அது வரம். வரம் வாங்கும் தேவதைகள், வலி தாங்கும் வேதனைகள், வேதனைகளை சாதனையாக்க உங்கள் முன்னால் ஓர் அழகியாக நிற்பவள் நான் உங்கள் திருநங்கை சுவாதி. நான் சென்னையிலிருந்து வர லயோலா காலேஜில் பிஸ்காம் முடிச்சிருக்கேன். இப்போ சாதிக்க பிறந்த சமூக அமைப்பினர் மூலம் தையல் பயிற்சி மற்றும் ஓட்டுநர் பயிற்சி முடிச்சிருக்கேன். என்னுடைய கனவு என்னவென்றால் திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இலவச கல்வி ஆலோசனை வழங்க வேண்டும் என்று என்னுடைய நீண்ட நாள் கனவு. ஐந்தாவது முறையாக எனக்கு வாய்ப்பளித்த என்னுடைய ஸ்வேதா மாக்கும் சாதிக்க பிறந்த சமூக அமைப்பிற்கும் மிக்க நன்றி. தோல்வியை காதலி, வெற்றி உன்னை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.